இப்போ நம்ம முல்லை நிலத்தை பற்றி பார்க்கலாம். முல்லை நிலம்ங்கிறது காடும் காடு சார்ந்த இடமும். முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை வந்து ஆயர், ஆய்ச்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட இது வந்து ஆடு மாடு மேய்க்கிறது. அதை பற்றி தான் நம்ம இப்போ படிக்க போகிறோம். பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும் பாயிசை பாட முப்பழமும் தேனும் தந்தே இசைபெறும் கடறு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமால். பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும். பூவை அப்படிங்கிறது என்னன்னா நாகனவாய் பறவை அப்படின்னு ஒரு பறவை. அந்த பறவைக்கு பேர் தான் பூவை. அந்த நாகனவாய் பறவையும் குயில்களும் புலங்கை வண்டரும்னா, புலம்னா அழகு, அழகு மிக்க, புலங்கைனா அழகு மிக்க, வண்டரும்னா வண்டுகளும் என்ன செய்தான், பாயிசை பாடுது, ஒரு பா பாடலை பாடுதான். அழகு மிக்க வண்டுகளும் பாவிசைத்து, பா அதாவது வெண்பா, ஆசிரியப்பான், பா வகைகள் நான்கு இருக்குல்ல, அந்த பாம பா வகைகளை இசைத்து பா பாடல் பாடுது. அந் அப்படிப்பட்ட புகழ்பெற்ற முல்லை நிலம். அந்த பாடலை வந்து எப்படி கேட்குறாங்களாம், பாடல் பா இசை பாட முப்பழம், முப்பழம்னா முக்கனி, மாப்பழா வாழை, முப்பழமும் தேனும் தந்தே, அந்த முப்பழங்களோட தேனையும் தந்தே இசை பெறும் இசை பெறும் தேனும் தந்தே இசை பெறும் கடறு இடையர். அந்த மாதிரி அந்த அவங்க அந்த பறவைகள் பாடின இசையை கேட்டு கேட்டு இந்த அதாவது இடையர்னா யாரு, அந்த ஆடு மாடுகளை மேய்க்கிறவங்க. கடறு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமாள். அதாவது முக்குழல் அப்படின்னா என்னதுன்னா, முக்குழல் அப்படிங்கிறது வந்து மூன்று விதமாக செய்யப்பட்ட குழல். அதாவது ஆம்பல், மூங்கில், கொன் கொன்றை, ஆம்பல், மூங்கில், இந்த மரத்திலிருந்து செய்யப்பட்ட குழல்கள், மரத்தால் ஆன ஆகியவற்றால் ஆன குழல்கள். அதாவது புல்லாங்குழல் தான் சொல்கிறாங்க. கொன்றை, ஆம்பல், மூங்கில் ஆகியவற்றால் ஆன புல்லாங்குழலை இசைத்து இசைத்து அந்த அந்த காடுகளில் அந்த காடுகளில் ஆடு மாடு மேய்க்கிறவங்க அந்த இசைகள் அந்த இதை இசைக்கிறாங்க. அவங்களுக்கு இசை எங்கேருந்து வருது? அந்த பூவை, குயில்கள், அழகுமிக்க வண்டுகள் பா இசைத்து பாடுறாங்களா, அந்த பாட்டை கேட்டு அந்த அவங்களுக்கு பழமும் தேனும் சேகரித்து சேகரிக்கும் போது இந்த பாட்டை கேட்டு அது மூலமாக இவங்க அந்த முக்குழல் அந்த புல்லாங்குழல்ல அந்த இசைக்கு இசைக்க இசைக்கிறாங்க. அந்த பாட்டை கேட்டு இவங்க இசைக்கிறாங்க. இந்த ஓசையை கேட்ட ஆவினம்னா பசுக்களினம் ஒருங்குற அருகு அணைக்குமானால் ஒரே இடத்துல ஒன்று கூடும். ஒரே இடத்துல வந்து அவங்க அந்த பசுக்கள் வந்து ஒன்று கூடும். மே மேய்ச்சலுக்கு போன பசுக்கள் எல்லாம் இந்த இசையை கேட்டு ஒரே இடத்துல ஒன்று கூடும். எந்த இசையை கேட்டு இந்த இடையர்கள் அந்த முக் முக்குழலால் ஆன, அதாவது கொன்றை ஆம்பல் மூங்கிலால் ஆன புல்லாங்குழலில் இசைக்கக்கூடிய இசையை கேட்டு அந்த அந்த ஆவினங்கள் எல்லாமே அந்த பசுக்கள் இனங்கள் எல்லாமே ஒரே இடத்துல ஒன்று கூடும். பசுக்கள் இனம் வந்து அந்த முக்குழல் இசையால் மேயும் பசு கூட்டங்கள் எல்லாம் ஒன்று கூடும், ஒன்று சேர்க்கும். அப்படிப்பட்ட இசையை வந்து அவங்க இசைக்கிறாங்க. அந்த இசை எங்கேருந்து வருது? நாகனவாய் பறவை, அதாவது அந்த பறவைக்கு பேர் என்னது? பூவை. பூவைங்கிற நாகனவாய் பறவைகளும் குயில்களும் புலங்கை வண்டரும், புலம்னா அழகு, அழகுமிக்க வண்டுகளும் பாயிசை பாட முப்பழமும் தேனும் தந்தே இசை பெறும் கடறு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமால். ஒருங்குறனா ஒன்று சேர்த்து அவங்கள வந்து ஒன்று கூட வந்து ஒன்று சேர்க்க அந்த இசை பயன்படும். அருகு அணைக்குமால்னா ஒன்று சேர்த்து வைக்க இந்த இசை பயன்படும். அருகு அப்படிங்கிறது இந்த அந்த இசை பயன்படும். ஓகேவா? இப்போ அடுத்தது பாருங்க. முதிரையும் சாமையும் வரகு பொய் மொய்மணி குதிரைவாலியும் களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உலையஞ்சி ஓடிடுமே. முதிரையும் சாமையும் வரகு வரகும் பொய் மொய்மணி குதிரைவாலியும். முதிரை அப்படிங்கிறது ஒரு வித சிறுதானியங்கள் தான். ஏன்னா அவங்க எல்லாருமே முல்லை காடும் காடு சார்ந்த இடத்துல வந்து அவங்க வரகு திணை சாமை அப்படிங்கிற சிறுதானியங்கள் தான் பயன்படுத்துவாங்க. அந்த சிறுதானியங்களை தான் வந்து அவங்க அறுவடை செய்கிறாங்க. முதிரை சாமை வரகு மொய்மணி குதிரைவாலி, அதை மொய்மணி மணி போன்ற குதிரைவாலி நெல், மணி போன்ற குதிரைவாலி நெல், அந்த நெல் இதெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க? களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலிவுற, அதாவது குதிரைவாலி எல்லாம் விளைஞ்சி அந்த விளைஞ்ச இதை அறுவடை செஞ்சு அந்த அறுவடை வந்து செஞ்சதை வந்து என்ன செஞ்சிருவாங்க? ஒரு போர் மாதிரி வைக்கோல் போரில் அடி அடித்து அந்த இதை வந்து தானியங்களை வந்து ஒரு குன்று போல் குமிச்சு வச்சிருக்கிறாங்க.
குவித்து குன்று என பொதுவர்கள் பொலிவுற போரடித்திடும். குன்று என பொழு பொதுவர்கள் பொலிவுற போ பொதுவர்கள்னா யார்? அந்த அந்த இதை தான் முல்லை நிலத்தில் காட்டில் வேலை செய்கிற உழவர்கள், உழவர்களை தான் அந்த முல்லை நிலத்தில் சொல்கிறாங்க பொதுவர்கள். பொலிவுற அப்படின்னா என்னது? தானிய குவியல் போல போர் அடித்திடும். அந்த பொ அந்த இதை அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வை இதெல்லாம் வந்து அறுவடை செய்வாங்க. அறுவடை செஞ்சு அதை வந்து கதிர் அடிப்பாங்கல்ல, அந்த கதிர் அடிக்கிற ஓசை கேட்டு கதி அதிர்குரல் கேட்டு போர் அடித்திடும்னா கதிர் அடித்திடும், அதிர்குரல் கேட்டு அந்த ஓசை கேட்டு உலை அஞ்சி ஓடிடுமே, உலை அஞ்சி ஓடுமே. உலைனா என்னது? ஒரு வகை மானினம். அந்த மானினமே அந்த கதிரடிக்கும் அதிர்வு ஓசை கேட்டு அஞ்சி ஓடும். எதெல்லாம் அவங்க வந்து அப் அந்த அளவுக்கு அவங்க வந்து தானிய குவியல் அந்த நாட்டில் இருக்கும், அந்த முல்லை நிலத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. முதிரையும் சாமையும் வரகும் மொய் மன குதிரைவாளியும் களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உலையஞ்சி ஓடுமே. அதாவது முதிரை சாமை வரகு போன்ற மணிமணியான குதிரைவாளி அரிசியையும் களம் போல குவிச்சு வச்சிருப்பாங்க. குன்று போல களத்தில், அதை களம்னா இடம், அந்த தானியங்கள் இருக்கக்கூடிய இடம் குன்று போல குவிச்சு வச்சிருப்பாங்க. அந்த அந்த குன்று போல குவிக்கிறதுக்காண்டி அந்த பொதுவர்கள் அந்த மக்கள்லாம் பொலிவுற போர் அடிச்சிருவாங்க. அதாவது அந்த கதிரை வந்து அறுத்து, அதாவது அறுவடை செஞ்சு அதை கதிர் அடிப்பாங்கல்ல, போர் அடித்திடும்னா இந்த கதிர் அடிக்கிறது, அறுவடை செஞ்சு அதை வந்து அடிக்கிறது. அந்த அந்த வைக்கோல் அடிக்கும்போது அந்த அதிர்குரல் கேட்டு அந்த ஓசை கேட்டு உலை அஞ்சி ஓடும். உலைனா ஒரு வகை மானினமே அஞ்சி ஓடும், அந்த அளவுக்கு அந்த ஓசை இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேவா? இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்ப்போம். பூவை அப்படின்னா நாகனவாய் பறவை, பொலம் அப்படின்னா அழகு, கடறு அப்படின்னா காடு, முக்குழல் அப்படின்னா என்னது? கொன்றை, ஆம்பல், மூங்கில் ஆகியவற்றாலான குழல்கள், புல்லாங்குழல். பொலினா தானிய குவியல், உலை அப்படின்னா ஒரு வகை மானினம். ஓகே, இந்த லெசன் உங்கள் இந்த பாட்டு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இதில் ஏதாவது பாட்டில் மீனிங் புரியலைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ அடுத்த இதை பார்த்துக்கலாம்.